துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஆரம்பத்தில் இருந்தாலும் இருபத்தாறு நாள் அன்னைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். மூணு கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அதீதமான ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு ஒரு புதிய மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். அதாவது டேர்னிங் ஏ நியூ இயர் லீஃப்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் மேற்படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறும். புதிய வேலை, வேலையில் மாற்றம் ஏற்றம் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அதீதமான அபிவிருத்தி எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனசு ம அதாவது உங்களுடைய மன அழுத்தம் குறைந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் சந்திராஷ்டம நாட்கள், உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டியதாக இருந்ததேயானால் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பியுங்க. உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது ஸ்ரீரங்கப்பட்டினம் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.